Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானை பல வருடங்களாக நான் வழிபாடு செய்கிறேன். ஆனால் என்னோட வேண்டுதல் நிறைவேறவே மாட்டேங்குது. என்ன செய்கிறதுனே தெரில. வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான நிலை இல்லை, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, எப்போ பார்த்தாலும் தொடர் தோல்வியாக நடந்துகிட்டே இருக்குது. முருகனை நான் என்ன என்ன உருகி உருகி வழிபாடு செஞ்சாலும் என்னை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு முக்கியமாக. ஆனால் மனசை மட்டும் தளர விடாமல் இந்த ஒரு வழிபாடை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நிச்சயமாக முருகப்பெருமான் ஒரு கை கொடுப்பார். நீங்கள் மேலெழும்பி மீண்டும் வருவதற்கு நிச்சயமாக கை கொடுப்பார். எந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. இன்று நிறைய பேருக்கு மனசில் ஒரு வருத்தம் இருக்கும். என்ன அப்படின்னா, முருகர் என்னோட வேண்டுதலை நான் என்னதான் வேண்டி வழிபாடு செய்கிறேன், ஆனால் இரக்கமே காட்ட மாட்டேங்கிறாரு. பல வருடங்களாக நான் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சிட்டே இருக்கேன். என் வாழ்க்கையில் தொடர் கஷ்டமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது, கவலை இருக்குது. எத்தனையோ முருகனை போய் நான் வழிபாடு கும்பிட்டுட்டே வர்றேன், ஆனால் என்னோட நம்பிக்கையே போயிடுச்சு, முருகப்பெருமான் என்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதை மட்டும் ரொம்ப ரொம்ப தவறு. அப்படி மட்டும் நினச்சிடாதீங்க. முருகனை கும்பிட கும்பிட உங்களுக்கு சோதனை அதிகமாக வருகிறது என்றால் இந்த சோதனைக்கு பின்பு நிச்சயமாக முருகப்பெருமான் மிகப்பெரிய ஒரு சாதனை உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்த போறாருந்தாங்க அர்த்தம். நிச்சயமாக அது நல்ல ஒரு வாழ்க்கை நமக்கு அமையும். பக்தர்களை முருகன் சோதிப்பார், ஆனால் நிச்சயமாக கைவிட மாட்டார். நிறைவேறாத வேண்டுதலை நிறைவேற்ற ஒரு எளிமையான பரிகாரம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முருகரிடம் வைத்த நம் வேண்டுதல் வைத்தது கூடிய சீக்கிரமே நிறைவேறும்னா இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு முருகர் அறுபடை வீடுகளில் எத்தனையோ முருகர் இருக்கார். வீட்டு பக்கத்தில் முருகர் இருந்தால் அது ஒரு பேரில், ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேரில் முருகப்பெருமான் வீற்றிருப்பார். அப்போ எந்த முருகர் உங்களுக்கு பிடிக்குமோ, திருச்செந்தூர் முருகனா சரி, திருத்தணி முருகன், வடபழனி முருகன், சிறுவாபுரி முருகன், எந்த முருகப்பெருமான் உங்களுக்கு பிடிக்குமோ, எந்த முருகரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறீங்களோ, எந்த முருகன் இஷ்டமான ஒரு முருகப்பெருமானோ அது அவரை மனசில் நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்கள் பூஜை அறையில் உள்ள முருகன் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றுங்க. நெய் விளக்கு ஏற்றும், இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றிட்டு ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை பேப்பரை நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கட்டும். 4 முனையிலுமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நடுவில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த நடுவு சென்டரில் ஓம் சரவண பவ அப்படின்னு இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் எழுதணும். அப்படி எழுதுறது சிகப்பு நிற பேனாவாக இருந்தாலும் சரி, பச்சை நிறமாக இருந்தாலும் சரி, மஞ்சளாக இருந்தாலும் ஓகே தான். ரொம்ப நல்ல ஒரு <clears throat> நிறம்தான். அந்த காகிதத்தின் நடுவே வந்து உங்களோட கோரிக்கையை வந்து ஒற்றை வரியில் நீங்கள் எழுதணும். அதாவது எந்த முருகர் பிடிக்குமோ, திருச்செந்தூர் முருகன் துணை, திருப்பாரூர் முருகன் துணை, வடபழனி முருகன் துணை இப்படின்னு எந்த முருகப்பெருமான் உங்களுக்கு பிடிக்குமோ, பிரியமான முருகனோ அந்த பேரை எழு துணைன்னு சொல்லி போட்டுட்டு வந்து மேலே வந்து ஒற்றை வரியில் எனக்கு வந்து குழந்தை வரம் வேண்டும், தொழில் முன்னேற்றம் வேண்டும், என்றென்னைக்குமே வாழ்க்கை என்ன வேணுமோ அதை ஒரு வரியில் நீங்கள் எழுதிட்டு முருகனை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அந்த பேப்பரை அப்படி நாலாக மடித்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்க முருகன் சந்நிதி முன்னாடி அவர் பாதத்தில் நீங்கள் வச்சிருங்க. அதுக்கப்புறம் தினமும் அந்த முருகனை நினச்சி எந்த முருகன் சொல்கிறீங்களோ அந்த முருகனை சொல்லிட்டு விளக்கேற்றிட்டு டெய்லி அந்த பேப்பரை எடுத்து பார்த்துட்டு முருகன் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு உரிமையோடு கேளுங்க. நிச்சயமாக அந்த வேண்டுதல் எனக்கு நிறைவேற்றி வைங்க முருகப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயம் ஒரு 48 நாட்கள் நீங்கள் வேண்டுதல் வைக்கும் பொழுது அது கூடிய சீக்கிரமே நிறைவேறும். அந்த பேப்பரில் எழுதிய கோரிக்கை நிறைவடைந்ததுக்கு அப்புறம் நீங்கள் எந்த ஊர் முருகன் பேரை நீங்கள் எழுதியிருக்கீங்களோ அந்த ஊருக்கு போய் அந்த முருகனை சந்நிதி முன்பாக தேங்காய் பழம் மாலையோடு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அந்த பேப்பரையும் காணிக்கை உங்களால் எவ்வளோ முடியுமோ 101 201 அந்த மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் அந்த உண்டியலில் அந்த பேப்பரையும் அந்த காணிக்கையும் போட்டுட்டு நீங்கள் நன்றி சொல்லிட்டு வரணும். இந்த மாதிரி வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது சாதாரண வழிபாடாக இருக்கலாம், ஆனால் மிக மிக ஒரு சக்தி வாய்ந்தது தான். அவ்வளோ ஒரு பெரிதான ஒரு வழிபாடு இது. உங்களுடைய நம்பிக்கையோட இந்த முறையில் நீங்கள் முருகனை வந்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் பிரச்சனை அனைத்தையுமே தீர்த்து வைப்பார். நிச்சயமாக நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நல்ல பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எவ்வளவு வருடங்களாக நான் வழிபாடு செஞ்சுட்டே இருக்கேன், ஆனால் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பலன் உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் வந்து அருள் புரிவார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோயிலில் நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்கிறது வந்து 48 நாட்களுமே என்னால் கோயிலுக்கு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து வீட்டில் உள்ள முருகப்பெருமான் எந்த கோயில், நிச்சயமாக எல்லார் வீட்லேயுமே முருகனோட படம் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். அதனால் இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அந்த பேப்பரை வந்து காணிக்கையாக நீங்கள் போட்டுருங்க. நான் சொன்ன மணிக்கு அந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக என்ன கோரிக்கை நீங்கள் வைக்கிறீங்களாலும் ஒரே ஒரு கோரிக்கை தான் 48 நாட்கள் நீங்கள் வைக்க வேணும். அது நிறைவேறினதுக்கு அப்புறம் அடுத்த கோரிக்கை என்ன வேண்டுமோ அதை நீங்கள் எழுதி இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாருங்களேன். நிச்சயமாக முருகன் அருளால் அந்த கோரிக்கை கூடிய விரைவிலேயே நிறைவேற்றப்படும். முருகன் வந்து கூடிய விரைவிலேயே நிறைவேற்றி வைப்பார். தொடர்ந்து அதிதி பைரவி ஆன்மீகம் யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி.